இந்த மேடையிலே நான் அமர்ந்திருக்கும் போது அன்பு நண்பர் மீரான் மைதீன் அவர்களும் சேயன் இப்ராஹிம் அவர்களும் இயக்குனர் மீரா குதிரான் அவர்களும் நானும் இந்த மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு நாள் எனக்கு இதே போன்ற ஒரு நிகழ்வை 2017 செப்டம்பர் 4ஆம் தேதி என்னுடைய போர்க்களத்தின் செய்திகள் நூல் வெளியீட்டு விழா இதே போன்ற ஒரு நிகழ்வாக நடந்த அந்த நினைவு எனக்குள் வந்து அலைமோதி கொண்டிருந்தது. அதைவிடவும் மிக முக்கியமான ஒரு எண்ணம் என்னவென்று சொன்னால், சம்ஸ் இப்ராஹிம் பிறந்த அதே வருடத்தில் அதே மாதத்தில் தான் என்னுடைய முதல் நூல் வெளியானது. இளைஞர் சுடே என்ற அந்த முதல் நூலை வெளியிடும் போது எனக்குள் என்ன மாதிரியான எண்ண ஓட்டங்கள் மனதிற்குள் எழுந்து அடங்கியதோ அதே எண்ண ஓட்டங்களுடன் தான் சம்ஸ் இப்ராஹிம் இங்கே அமர்ந்திருப்பார். ஏன்னா விமர்சனங்களுக்காகவும் எள்ளி நகையாடுவதற்காகவும் ஏளனப்படுத்துவதற்காகவும் ஓராயிரம் கால்கள் நீள்கின்ற ஒரு காலத்திலே கைப்பிடிக்கக்கூடிய, சுட்டு விரல் பிடிக்கக்கூடிய ஒரே ஒரு விரலுக்காக ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய எழுத்தாளர்களுக்கு இதே போன்ற இந்த விழாக்கள் தான் தொடர்ந்து நீண்ட காலம் அந்த நினைவுகளிலே நீந்தி பயணிக்கக்கூடிய ஒரு பெரும் வலிமையை தரும் என்ற அனுபவ பாடத்திலிருந்து 1997 நினைவுகளாகட்டும், அதற்கு முந்தைய காலத்திலான அந்த நிகழ்வுகளிலிருந்து சம்ஸ் இப்ராஹிமுக்கு அதே போல ஒரு உற்சாகம் இங்கே கிடைத்திருக்கிறது என்பது உள்ளபடி எனக்கு பெரும் மகிழ்வாக இருக்கிறது. இந்த நேரத்திலே என் உள்ளத்தில் ஆழமான வருத்தங்கள் உண்டு. அதையும் கூட நான் தொடர்ந்து பதிவு செய்து வருகிறேன். எழுத்தாளர் சேன் இப்ராஹிம் அவர்கள் கூட குறிப்பிட்டார்கள், எழுத்தாளர் கயஸ் அவர்கள் கொண்டாட மறந்த ஒரு கலைஞன், ஒரு தலைமுறை வாசிக்க வேண்டிய ஒரு வரலாற்று பாடங்களை எழுதி சென்றவர். ஆனால் அவருடைய ஒரு சிறுகதை தொகுப்பு கூட இன்னும் வெளிவரவில்லை என்பது ஒரு குற்ற உணர்வுடன் தான் நான் இந்த மேடையிலே நின்று கொண்டிருக்கின்றேன். அந்த கடமை எனக்கு இருக்கிறது என்பதை நான் நன்றாக உணர்ந்திருக்கின்றேன். பெத்தா என்ற ஒரு நாவல், வீட்டில் பெத்தம்மா கோவச்சிட்டு போயிடுவா, எங்க போனா தெரியாது. பெத்தம்மாவை எங்க போய் தேடுறது? பொட்லுபூர் தர்காவிலையா, நாகூர் தர்காவிலையா? அந்த பேரனுக்கு ஒரு எண்ணம் வரும், நம்ம பெத்தம்மா எங்க போயிட்டா, ஏன் போனா? அவளை தேடி அவனுடைய பயணம் இருக்கிறது. அது ஒரு பெரும் நாவல். அது பெத்தா என்ற ஒரு நாவல். இன்றைக்கு அதை எழுதிய மாபெரும் எழுத்தாளர் கயசும் இன்றைக்கு இல்லை, அதை தொடராக வெளியிட்ட சிராஜ் என்ற அந்த பத்திரிகையும் இல்லை. அந்த பத்திரிகையை எழுத்து மூடச் செய்வதில் நம்முடைய பங்களிப்பு மிகப்பெரிய அளவில் இருந்தது. சிற்றிதழ்களை அதற்குரிய மரியாதையை தராமல் வாசிப்பிலிருந்து வெகு தூரம் விலகி சந்தா செலுத்துவதை ஹதியா என்று போடக்கூடிய ஒரு மிக அவலமான ஒரு சமுதாயமாக இதை நான் பார்க்கின்றேன். ஹதியான தர்மம் கொடுங்க, ஒரு வியாபாரத்தை சந்தாவை ஹதியாவாக வேண்டி பத்திரிகை நடத்தக்கூடிய ஒரு காலகட்டத்திலே இந்த சிராஜ் இதழையும் இந்த மண்ணிலே வரவிடாமல் செய்தோம், வளர விடாமல் செய்தோம். இத்தனை தடைகளையும் தாண்டி இன்றைக்கு ஒரு தொடர் இயக்கமாக எப்படியாவது இந்த எழுத்தை மக்களிடம் கொண்டு சேர்த்து விட வேண்டும் என்பதிலே ஒரு தொடர் செயற்பாடாக இங்கே சேன் இப்ராஹிம் அவர்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை தந்து கொண்டிருக்கிறது. அவருக்காக மாத்திரமல்ல, கடந்த 15 நாட்களுக்கு முன்பாக இதே போல ஒரு நூல் வெளியீட்டு விழாவிலே நான் கலந்து கொண்டேன். சேன் இப்ராஹிம் அவர்களுடைய 3 மௌலானாக்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு நூல் மட்டுமல்ல, தன்னை போல தன்னுடைய நூல் மட்டுமல்ல, எழுதக்கூடியவர்களை அடையாளம் கண்டு அவர்களை அறிமுகப்படுத்துவதை ஒரு பெரும் கடமையாக அவர் கொண்டிருக்கின்றார். எனவேதான் சம்ஸ் அவர்களுடைய ஒரு கவிதை நூலை இங்கே வெளியிட்டார். எனக்கு இந்த சம்ஸுங்கிற பேரை கேட்கும்போது எனக்கு என்னன்னா, சமரசம் பொறுப்பாசிரியராக நான் இருந்தபோது சமரசத்திற்கு நிறைய கதைகள் வரும், கட்டுரைகள் வரும். அப்படியான ஒரு மின்னஞ்சலிலே வந்த ஒரு கதை சம்ஸுங்கிற பேர்ல வந்தது. மோதினார் நல்லாப்பா அப்படிங்கிற ஒரு கதை. படித்துட்டு நான் அந்த மின்னஞ்சலில் நான் பதில் போட்டு உங்களை தொடர்பு கொள்ளணும்னு அந்த கதையை வாசித்தேன். ரொம்ப நல்லா இருக்கு, ஆனால் பேரை மாத்திடுங்க, கடையநல்லூர்ல சம்ஸ்னு ஒரு ஆள் எழுதிக்கிட்டு இருக்கார், அதனால எப்படி நான் எழுதுறது அப்படின்னாரு. இல்லை, உங்க பேர் முழு பேரே நீங்க போட்டு எழுதிக்கிறீங்க. அதற்கப்புறம் அவர் சம்ஸ் இப்ராஹிம் அப்படிங்கிற பேர்ல எழுதுவதற்காக முதல் கதையை வெளியிட்டு அதற்கான பாதையை சமரசம் தொடங்கி வைத்தது. அதே போல அத்தர் என்ற ஒரு கதையும், இந்த ரெண்டு கதைகளுமே இந்த சிறுகதை தொகுப்பில் இடம்பெற்றிருக்கிறது. இது எப்படியான ஊக்கத்தை பெறும் என்பதற்கு இங்கே அமர்ந்திருக்கின்ற நமது போர்வாள் ஆசிரியர் சுக்கம்பட்டி ரஹீம் அவர்கள் இங்கே வருகின்றிருக்கிறார்கள். அவரை நான் பெருமகிழ்வுடன் இந்த அவையிலே அடையாளப்படுத்துகிறேன். ஏனென்றால் என் எழுத்துக்கு ஆரம்ப காலத்திலே நான் சம்பாதித்த முதல் சம்பாத்தியத்துவம் சுக்கம்பட்டி ரஹீம் அவரிடமிருந்து கிடைத்த 25 ரூபாய். ஒரு தலைப்பு வச்சிருந்தார் நமது போர்வாள்ல. நான் ஸ்கூல் படிச்சுட்டு இருக்க பையன், கவிதை போட்டி. அந்த கவிதை போட்டியிலே அரசியல்வாதிகளை குறித்து ஒரு கவிதை.
நான் அதில் அந்த கவிதையிலே எழுதுகிறேன். அப்போ இங்கிருந்த ஒரு உங்களுக்கெல்லாம் தெரியும், ஒரு எம்எல்ஏ முதலமைச்சர் காலில் விழுறாரு, அவர் மந்திரியை அறிவிக்கப்படுறாரு. குற்றாலம் பற்றியான ஒரு கவிதை. நான் குற்றாலம் பற்றி எழுதவில்லை, நீர்வீழ்ச்சியை உன்னிடமிருந்து பாடம் பெற்றேன், வீழ்ந்தால் எழலாம் என்பதை. எம்எல்ஏவாக வீழ்ந்தான், மந்திரியாக எழுந்தான் எழுதினேன். 25 ரூபா பெருசாக போட்டார். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து என்னை தேடி வந்து நீங்கள் எழுத வேண்டும் என்றார். அதெல்லாம் கூட எனக்கு ஒரு பெரும் நம்பிக்கையை, நாமும் எழுத முடியும், நம்முடைய எழுத்துக்களை பார்க்க வேண்டும் என்ற துடித்த காலத்திலே நமது போர்வாள் என்னை அடையாளப்படுத்தியது. அதற்கு பிறகு தின இதழிலே அவர் பணியாற்றும் போது என்னை அழைத்தார், நீங்கள் தொடர்ந்து எழுத வேண்டும் என்று சொன்னார். தொடர்ந்து என்னுடைய கட்டுரைகளை நடுப்பக்கத்தில் உரிய மரியாதையுடன் வெளியிட்டவர் சொக்கம்பட்டி ரஹீம் அவர்கள். அவர்களும் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். இதுபோன்று இந்த எழுத்தாளர்களை ஊக்கப்படுத்த வேண்டும், அவர்களுக்கு உற்சாகம் ஊட்ட வேண்டும், அவர்களுக்கு நம்பிக்கை தர வேண்டும். ஏன் இதையெல்லாம் சொல்கின்றேன் என்று சொன்னால், ஏளனங்களுக்கும் எள்ளி நகையாடுவதற்கும் விமர்சனங்களுக்கும் அதெல்லாம் தொடர்ந்து உங்கள் மீது பெரும் புயற்காற்றாய் வீசிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் ஒரு சின்ன கிளைகளை பற்றி பிடிக்க மாட்டோமா என்ற அந்த நம்பிக்கையின் விழுதுகளாகத்தான் இது போன்ற நம்பிக்கைகள் விரிய வேண்டும். ஷம்ஸ் இப்ராஹிம் அவருடைய இந்த 10 கதைகளை பேசுவதற்கு எப்போதுமே ஒரு பேச்சாளருக்கு பின்னாடி தள்ளி தள்ளி போக ரொம்ப சௌரியம் என்னன்னா, முன்னாடி உள்ளவங்க எல்லாமே பேசிடுவாங்க, நமக்கு ஒரு சௌரியமாக இருக்கும், பரவாயில்லை பேசிட்டாங்கன்னு சொல்லி தப்பித்து விடலாம் என்றாலும் கூட அவர் இந்த நூலுக்கு செய்கின்ற ஒரு மரியாதை, அதை முழுமையாக நான் வாசித்தேன். முன்னுரை கொடுத்தவன் என்ற அடிப்படையிலே அதை 1க்கு 2 முறையாக வாசித்த பிறகு இந்த நூல் வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் அதற்காகவும் மீண்டும் ஒரு முறை வாசித்து 3 முறை இந்த சிறுகதை தொகுப்பை படித்திருக்கின்றேன். மிக அருமையான எழுத்து நடை அவருக்கு வாய்த்திருக்கிறது. நான் பார்த்ததில் அவதானிப்பு தான். அவர் எப்படி இந்த சமுதாயத்தை பார்க்கிறார், இந்த சின்ன சின்ன நிகழ்வுகளை நகர்வுகளை எப்படி உள்வாங்குகிறார் என்பதுதான். அவருடைய ஒவ்வொரு பார்வையும் தன்னை சுற்றி நிகழ்கின்ற கதையிலிருந்து எங்கிருந்தோ உருவாதல்ல, கற்பனைகளில் அல்ல, நிகழ்வுகளை மக்களிடமிருந்து கற்று மக்களுக்கே கற்றுக் கொடுப்பது கலை என்கிறார் மேலாண்மை பொன்னுசாமி சொல்ற மாதிரி. எங்கே நாம் எந்த மனிதர்களை பார்க்கிறோமோ, எதை உணர்கிறோமோ, எது நம் உள்ளே பாதிப்பை ஏற்படுத்துகிறதோ அதை அப்படியே வெளியே கொண்டு வர வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த கதைகள் மிக அழகாக மிக அற்புதமாக அவரும் செஞ்சிருக்கிறார். ஒவ்வொரு கதையுமே உங்களுடைய பல நினைவுகளை உங்களுக்கு தட்டி எழுப்பும். இந்த சிறுகதை தொகுப்பில் ஒரு பெரும் வெற்றியாக நான் பார்ப்பது, நீங்கள் வாசிக்கின்ற ஒவ்வொரு கதையுமே உங்களுக்குள்ளால் இருக்கின்ற இன்னொரு கதையை வெளிப்படுத்தி காட்டும்.
பார்க்கின்ற மனிதர்கள் எப்படி கதை மாந்தர்களாக மாறுகிறார்கள், மாற்றப்படுகிறார்கள் என்பதுதான் இந்த கதையினுடைய இந்த சிறுகதை தொகுப்புடைய ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியாக இருக்கிறது. மோதினார் நல்லாப்பா, நாம அன்றாடம் பள்ளிவாசல்களில் பார்க்கக்கூடிய எத்தனையோ முறை, ஒரு நாளைக்கு 5 முறை என்று சொன்னால் ஒரு மோதினார் தன்னுடைய வாழ்க்கையிலே எத்தனை முறை வாங்க சொல்லியிருப்பார்? அது ஒரு கணக்கீடு. ஒரு நாளைக்கு 5, அப்போ ஒரு நாளைக்கு ஒரு மாசத்துக்கு எத்தனை வாங்கு, ஒரு மாசத்துக்கு எத்தனை வாங்குன்னு சொல்லி தான் வருஷத்துக்கு அவர் வந்து கிட்டத்தட்ட 50-60 வருஷம் 1 லட்சத்துக்கு மேலான வாங்குகள் சொன்ன ஒருவர் அப்படிங்கிற ஒரு அடையாளம். அவர் சொல்லும் போது அவருக்கு உடல்நலம் குன்றி இருக்கும் போதும் அந்த பள்ளியிலிருந்து எழுகின்ற அந்த அதானை, அந்த குரலை எழுப்ப வேண்டும் என்பதற்காக நோயுற்ற பிறகும் அவர் துடிக்கின்ற துடிப்பும் தவிக்கின்ற தவிப்பும், வீட்டில் அவருக்கு உடல்நல குறைவாக அந்த மோதினார் நல்லாப்பா இருக்காரு. ஆனால் தொழுகைக்கான அழைப்பு கொடுக்கணும். காலமெல்லாம் எந்த பள்ளியிலிருந்து எந்த குரல் ஒலித்ததோ இன்றைக்கு அந்த குரல் ஒலிக்க தவறக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துவிடக்கூடாது என்பதற்காக வீட்டுக்கு தெரியாம அத்தனை உடல்நலக் குறைவிலும் தப்பித்து சென்று சரியான நேரத்திற்கு சென்று அதான் கொடுக்கிறார். அதற்கு பிறகு ஒரு நாள் அவர் இந்த உலகில் இல்லாமல் போகிறார். அவர் இல்லாமல் போன அந்த காலத்திலும் அதான் ஒலிக்கத்தான் செய்கிறது. அந்த அதானை எப்படி யார் தொடங்கி வைக்கிறார்கள் என்பதை ஷம்ஸ் இப்ராஹிம் மிக அழகாக சொல்கிறார். இதை பிலால் ரலியல்லாஹு அவர்களுடைய அந்த காலத்தில் அவர்கள் சொன்ன அந்த குரல் எல்லா மோதின்களுடைய குரலிலும் ஒலித்து கலந்திருக்கிறது என்பதனாலதான் மோதினார்களை பிலால் என்ற சொல்லிலே அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு செய்தியும் இதில் வந்திருக்கு. இல்லை, நிறைய முக்கியமான சில கதைகள் இருக்கின்றன. வெளிநாட்டில் மகன் இருக்கிறார், தந்தையுடைய இறப்பு. அந்த மகன் தந்தையுடைய இறப்பில் கலந்து கொள்ள முடியவில்லை. அதற்கு பிறகு அவன் ஊருக்கு வரும்போது நடக்கக்கூடிய அந்த நிகழ்வுகளை எல்லாம் மிக அருமையாக அவர் காட்சிப்படுத்தி இருக்கிறார். இந்த சிறுகதை தொகுப்பில் எனக்கு ரொம்ப மிக முக்கியமாக என்னை கவர்ந்தது என்னவென்று சொன்னால் வெத்திலாக்கு அப்படின்ற ஒரு சிறுகதை. இந்த அவையிலே குறிப்பாக பெண்கள் வந்தது எனக்கு மிக மகிழ்வாக இருக்கிறது. நான் ஒவ்வொரு விழாக்களையும் எழுத்தாளர் சேன் இப்ராஹிம் அவருடன் சொல்லுவேன், பெண்களையும் நீங்கள் அழைக்க வேண்டும் என்று. ஆனாலும் என்னுடைய மனக்குறை இன்றும் முழுவதுமாக தீரவில்லை. 2 கோரிக்கையில் ஒரு கோரிக்கை இன்றைக்கு நிறைவேறியிருக்கிறது. இன்னொன்று என்று சொன்னால், இளைஞர்கள் எப்போது இந்த நிகழ்வுக்கு வருகிறார்களோ அப்போதுதான் அடுத்த தலைமுறை இதற்கான தயாராகி இருக்கிறது என்பது அடையாளம். ஆனால் இளைஞர்கள் வருகை குறைந்திருக்கிறது. முழுமையாக இதில் பரவாயில்லை. இன்னும் சொன்னால் இஸ்லாமிய இலக்கிய கழக கூட்டங்கள்ல வயதானவர்கள் தான் அதிகமாக இருப்பார்கள். எனவே புதிய தலைமுறையை இந்த பயணத்தில் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கையை நான் தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கேன். பெண்கள் இங்கு வருகை தந்திருக்கின்றார்கள். வெத்திலாக்கு என்ற ஒரு சிறுகதை. கடையநல்லூர்ல வந்து வெளியூருக்கு பொண்ணு கட்டி கொடுக்க மாட்டோம், எல்லாமே ஊர்லேயே சம்மந்தம் பண்ணிக்கிறோம். எல்லாமே எங்களுக்கு சம்மந்த வயது, ஏதாவது ஒரு வகையில் சுற்றி நீங்கள் அந்த சம்பந்தம், நாங்கள் உங்கள் சம்பந்தம், அங்கே கொடுத்தது இங்கே கொடுத்தது. ஏன் வெளியூர்ல கட்டி கொடுக்க மாட்டாங்க?
அது ஒரு நீண்ட ஒரு கேள்வி. என்னன்னா, இது தறிநெசவு ஊர், எல்லா வீட்லையும் காக்குழி இருக்கும். வீட்டுக்கு வரக்கூடிய மருமக தறி நெசவு செஞ்சால் தான் இந்த வீட்டில் வந்து வாழ முடியும். வெளியூரில் உள்ள பொண்ணை கூட்டு வந்தால் தறிநெய்ய மாட்டான். அதனால வீட்டுக்குள்ளேயே ஊருக்குள்ளேயே சம்பந்தம் செய்யக்கூடிய ஒரு கால சூழ்நிலை இன்றைக்கு வரைக்கும் ஒரு தலைமுறை கடந்து நீள்கிறது. அது அப்படியாக ஒரு வீட்டிலே வாழ்ந்து பழகி அந்த வீட்டிற்குள்ளேயே சுற்றி சுற்றி அந்த வீட்டினுடைய எல்லா பகுதிகளிலுமே தன்னுடைய தடத்தை பதித்த ஒரு பெண் தனக்கு தொடர்பில்லாத ஒரு வீட்டிற்கு திருமணமாகி போறார். அப்படி போகக்கூடிய அந்த காட்சியை அந்த வீட்டில் சகோதரிகளுக்கான அந்த உறவை மிக அழகாக சொல்றாரு. எப்போ பார்த்தாலும் அக்கா தங்கச்சிக்குள்ள சண்டை நடந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு பாசம் வந்து இருக்கும், நுட்பமான ஒரு பாசம். ஆனால் அவங்க அந்த பாசத்தை வெளிப்படுத்துறதை விட அதிகமாக சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அங்கே பையனுக்கு வந்து என் வீட்டில் செல்ல பேர் வச்சிருப்பாங்க. அவர் அந்த கதையில வச்சிருக்க பேர் வந்து துக்ளக் அப்படின்னு சொல்லி வச்சா பீட்ரூட் அந்த பையனுக்கு. அப்போ அந்த கல்யாணமாகி போகக்கூடிய அந்த சூழ்நிலை, கல்யாணமானா நம்ம ஊரில் உள்ள திருமணங்கள்ல என்னன்னா கல்யாணம் ஆகிட்டு உடனே வீட்டுக்கு வந்துடுவாங்க. அந்த சாயந்தரம் பெண்ணை அழைச்சிட்டு போக வருவாங்க. பெண்ணை அழைச்சிட்டு போக வரக்கூடிய அந்த சூழ்நிலையில அந்த பெண்ணை அழைத்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலையில் வர்றாங்க. வரும்போது அந்த தங்கையை பிரிந்து அந்த அக்கா செல்லக்கூடிய அந்த காட்சியை மிக நுட்பமாக அவன் சொல்றார். அவன் அந்த தங்கச்சியை திருப்பி பார்க்குறா, அவளை காணோம். வேகமா ஓடி போய் பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறா. அவ சொல்றா, கிறுக்கி அழுறா போல் இருக்கு அப்படின்னு இவளுக்கு கண்ணீர் வருது. அப்போ அவளை அந்த அழுகையை கட்டுப்படுத்துறதுக்காக ஒரு செல்லம்மா, அடா துக்ளக்கு என் தலைவாணி நீ வச்சுக்கலா அப்படின்னு சொல்லி சொல்றா. சொன்ன உடனே அதற்கு பிறகு அந்த பையனுக்கு ஒண்ணுமே தெரியல. அக்கா எங்க போறா, தாத்தா பிள்ளை எங்க போகுதோ அப்படிங்கிற மாதிரி நிக்கா. இவ அந்த வீட்டை விட்டு வெளியே வரும்போதோ அந்த தங்கச்சி அங்க இல்லை. ஆனா அவ சொல்ற மாதிரி அந்த கதையில ஒரு வார்த்தையை சொல்லுவாரு, ஏடா எங்கடா போற அப்படின்னு அவ கேட்கிற மாதிரி, எங்க போறா? அப்ப அது கதையில சொல்றாரு, இனி அந்த வீடு எப்படி இருக்கும், அங்க போய் நம்ம எப்படி வாழ போகிறோம். இந்த பெண் கதைகளை பெண்கள் தான் எழுதணுங்கிறதெல்லாம் இல்லைங்கிறதுக்கான ஒரு உதாரணமா நான் அதை பார்க்கிறேன். இரண்டு சகோதரிகளுக்கு உண்டான உணர்வுகளை இதை விட நுட்பமாக மென்மையாக அவருடைய உணர்வுகளை அந்த கதையில வந்து மிக அழகாக வெளிப்படுத்தி இருக்கிறார். கடையநல்லூரை குறித்து இங்கே சொன்னார்கள். கடையநல்லூருடைய புராணம், கடையநல்லூரை குறித்து வரலாறு. கடையநல்லூர் வரலாறு என்று சொன்னால் ஊர் வரலாறு அல்ல, அந்த ஊர் வரலாற்றை மிகச்சிறப்பாக செய்த ஒரு முன்னெடுப்பை சேயன் இப்ராஹிம் அவர்கள் கடையநல்லூர் வரலாறு என்று இந்த ஊருடைய வரலாறு இரண்டு பாகங்களாக மிக அருமையாக தொகுத்து தந்து வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு பதிவை அவர்கள் செய்திருக்கின்றார்கள். ஆனால் அதை கலையாக, இலக்கியமாக, கலை வடிவமாக கொண்டு வரக்கூடிய ஒரு பணியிலே இன்றைக்கு சம்ஸ் இப்ராஹிம் அதில் இணைந்திருக்கின்றார். ரயில் பெட்டி வீடுன்னு சொல்றாரு இவர். வீட்டுடைய அமைப்புகள்லாம் இங்க பார்த்தாருன்னா, ஆனால் தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவிலே காஸ்ட்லியான ஊர் கடையநல்லூர் தான். இதை விட நீங்கள் மனம் வந்து நீங்கள் எங்கெல்லாம் வந்து ஒரு 1.5 கோடி ரூபாய் எங்கள் வீடு, சின்ன வீடு, இந்த ரயில் பெட்டி இருக்குல்ல, அந்த ரயில் பெட்டியுடைய விலை வந்து அவ்வளோ. இங்கே எங்கே இவ்வளோ ஊர் எவ்வளோ விரிந்து செல்கிறது என்பதான ஒரு இது. ஒரு காலத்து பரிம்புன்னு சொல்லி சொல்றதெல்லாம் இன்னைக்கு வந்து ஊராயிடுச்சு. மதினா நகர்லையா இருக்கான் அப்படின்னா செவல்விளைன்னும், செவல்விளை இப்போ எங்க ரொம்ப பக்கமாக போச்சு. அதற்கு பிறகு பரிம்பு, மக்கா நகர், இப்போ இங்கே வந்து புதிய புதிய உமர் முக்தார் தெரு என்று பெரிய அளவில் விரிய ஆரம்பித்து விட்டது. கயஸ் அவர்களுடைய காலமே முடவன்குட்டி அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். கடையநல்லூரில் நிறைய எழுத்தாளர்கள் இருக்கிறார்கள். இங்கே நத்தகர் வந்திருக்கிறார், அவர் கூட ஒரு சிறுகதை ஆசிரியர் தான். நிறைய எழுத்தாளர்களை கொண்ட ஒரு ஊர் இது. அந்த சிறுகதைகளை எழுதி வரும்போது அந்த ஊருடைய வரலாற்றை சொல்லும் போது எப்படி 1970-80 கதைகள் 80 காலகட்டங்கள் சிறுகதையானதோ அதே போல இந்த காலத்துல வந்து அவர் சொல்லுகிறார். அதனால எல்லா பெயர்களுமே கொஞ்சம் நளினமாக இருக்கிறது. எனக்கு இருக்கிற கவலை என்று சொன்னால், இன்றைக்கு வைக்கக்கூடிய பெயர்கள் எல்லாமே புது பேர் தான், வாயில நுழையாத பெயர்கள். ஒரு பெத்தாப்ப உட்கார்ந்து பேர் எழுதி வச்சு மனப்பாடம் பண்ணிட்டு இருக்காரு. என்னென்ன பேர், பேத்திக்கு பேர் வச்சிருக்காங்க அப்படின்னு. என்ன பேருங்க, மரலியா, வாயில வரலியா அப்படிங்கிறாரு. அந்த மாதிரி இன்றைக்கு பெயர்கள்லாம் மாஜிதா நிறைய எனக்கு சொல்ல முடியாத அளவுக்கு நானே வந்து பார்க்கும்போது இப்படி இருக்கும்போது என்ன ஆகும் என்று சொன்னால், இனி ஒரு தலைமுறையில் ஆயிஷா என்ற பெயரே இல்லாமல் ஆகிவிடும், ஃபாத்திமா என்ற பெயரே இல்லாமல் ஆயிடும். இந்த பழைய பெயர் நீக்கங்களை நம்ம அறியாமலே செய்து கொண்டே வரும். ஆனால் பின்னொட்டாக நல்லா பேரையும் சேர்த்துக்கிறோம் அப்படின்னு. ஆனா அப்படி ஒரு பேர் இருக்குங்கிறது அந்த பையனுக்கு தெரியாது, சர்டிஃபிகேட்ல இருக்காது. அன்னைக்கு பேர் வச்ச அன்னைக்கு என் தம்பிக்கு முசம்மில் ஹமீது, எங்க நல்லா பேர் சாகுல் ஹமீதுன்னு சேர்த்து முசம்மில் ஹமீதுன்னு வச்சோம். அப்படி ஒரு பேர் வச்சோமா அவன்கிட்ட கேட்டா இல்லை என் பேர் முசம்மில் தான்ப்பா. ஆனா அது என்னன்னா நம்முடைய திருப்திக்காக நல்லாப்ப பேரையும் சேர்த்து வைக்கணும், நலமா பேரையும் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு. இந்த கதைகளிலே கால மாற்றங்களை இந்த பேரின் வழியாக அவர் சொல்லக்கூடிய ஒரு செய்திகள் இருக்கிறது. இந்த சிறுகதைகளிலே 10 சிறுகதைகளுமே இந்த ஊரை சுற்றி இருக்கின்ற நடக்கின்ற நிகழ்வுகளை மிக நுட்பமாக மிக அழகாக சகோதரர் மீரா மீதின் அவர்கள் சொல்லி காட்டியது போல அந்த மீத்தீனுக்கும் மம்மலிக்கும் உண்டான அந்த கதைகள், இன்னும் ஆசிரியர்கள் இருவர் குறிப்பிட்டதை போல இந்த கதைகள் எல்லாம் மிக முக்கியமான ஒரு பதிவாக இந்த மண்ணின் மாந்தர்களை இந்த மண்ணிலிருந்து பிற பகுதிகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு அறிமுகப்படுத்தக்கூடியதாக, இந்த மண்ணுடைய சிறப்பியல்புகளை சொல்லக்கூடிய ஒரு செய்தியாக இந்த சிறுகதையை பார்க்கின்றேன். அவர் தொடர்ந்து எழுத வேண்டும். அதே போல இந்த அவதானிப்புகள் என்பது மிக முக்கியமாக அவர் ஒன்று சொல்லியிருந்தார் அந்த முன்னுரையில், ஏன்னா நான் இந்த ஊருடைய கதைகளை சொல்லியிருக்கின்றேன், ஆனால் சகோதர சமுதாய சொந்தங்களுடைய கதைகளை சொல்லலை என்ற மனக்குறை இருக்கிறது, நான் அதை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன்னு சொன்னார். அப்படியெல்லாம் இல்லை, நம்முடைய கதைகளை நாம் எழுத வேண்டும். இதை எழுதுவதற்கு இங்கே ஆட்கள் இல்லை.
நம்முடைய கதைகள் வேறொன்றாக மாற்றப்படுகிறது, நம்முடைய கதைகள் வேறொன்றாக திரிக்கப்படுகிறது, நம்முடைய வரலாறு வேறொரு வரலாறாக மாறுகிறது, நம்முடைய வரலாறை சொல்கின்றவர்கள் வேறொருவராக இருக்கின்றார்கள். இன்றைக்கு நம்முடைய வரலாற்றை சொல்லக்கூடியவர்கள் கூட இன்றைக்கு முஸ்லிம் சமுதாயத்தினுடைய இங்கே இருக்கக்கூடிய பெருமை மிகு அடையாளங்களையும் இந்த வரலாற்றையும் சொல்வதற்கு பதிலாக உள் முரண்களையும் இங்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளையுமே தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கணும். பொது மனது முஸ்லிம்களை எப்படி கட்டமைக்க விரும்புகின்றதோ, முஸ்லிம்களை முட்டாள்களாக, பெண்ணடிமைவாதிகளாக, முஸ்லிம்களை அர்த்தமற்றவர்களாக எப்படியெல்லாம் பொதுமனது வேண்டி விரும்புகிறதோ அதற்கு தகுந்தாற் போன்ற கலை வடிவங்களை இன்றைக்கு செய்யக்கூடிய ஒரு காலம் இருக்கிறது. அதையெல்லாம் உடைத்து வர வேண்டும். உள் விமர்சனங்கள் வேண்டுமா என்றால் வேண்டும். ஆனால் அறிமுகமே இல்லாத ஒரு சமுதாயம், அடையாளமே இல்லாத ஒரு சமுதாயமாக, வரலாறே இல்லாத ஒரு சமுதாயத்தினுடைய அடையாளப்படுத்துவதற்காக நாம் சொல்ல வேண்டிய செய்ய வேண்டிய விஷயங்கள் ஏராளமாக இருக்கின்றது. இந்த மண்ணினுடைய வழிகளை, வாழ்வியலை, இந்த மண்ணினுடைய பெருமைமிகு அடையாளங்களை, இந்த மண்ணினுடைய ஆகச்சிறந்த சிறப்புகளை இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இஸ்லாம் எப்படியான ஒரு வாழ்வியல் முறையை இவர்களுக்கு கற்றுத்தந்திருக்கிறது என்பதை ஒரு சித்தாந்த இயக்கமாக நின்று எப்படி இதை வெளிப்படுத்துவது என்பதை குறித்தெல்லாம் நாம் தான் பேச வேண்டும். அதை பேசக்கூடியவர்கள் இன்றைக்கு மிக குறைவாக இருக்கின்றார்கள். எனவே ஷம்ஸ் இப்ராஹிம் அவர்கள் இதே போன்ற ஒரு பதிவை செய்ய வேண்டும். இந்த நேரத்திலே எப்படி ஷம்ஸ் இப்ராஹிம் இந்த ஊரினுடைய ஒரு சிறிய பகுதியை தொட்டு காட்டியிருக்கிறாரோ அதே போல இந்த ஊரை மையப்படுத்தி முஸ்லிம்களுடைய வாழ்வியலை நூறாண்டு கால தமிழ் சினிமாவில் முஸ்லிம்கள் என்று சொன்னாலே அவர்களை தீவிரவாதிகளாகவும் பழமைவாதிகளாகவும், இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இல்லாத சித்திரங்களை எல்லாம் தொடர்ந்து திட்டமிட்டு வரையப்படக்கூடிய ஒரு காலகட்டத்திலே முஸ்லிம்களுடைய வாழ்வியல் பதிய வேண்டும் என்ற ஒரு பெரும் நோக்கத்துக்காக தம்மையே தத்தம் செய்து ஒரு மிகப்பெரிய ஒரு பணியை இயக்குனர் மீரா கதிரவன் அவர்கள் ஹபீபி வழியாக முன்னெடுத்திருக்கின்றார். அந்த திரைப்படத்தினுடைய தொடக்க நாளில் இருந்து இங்கே பணிபுரியக்கூடிய ஒரு கால சூழ்நிலையில் அவர் இந்த கதையை மிக நேர்த்தியாக வெளிக்கொணர வேண்டும் என்பதற்காக இந்த கடையநல்லூரில் அவருடைய பாதம் படாத எந்த இடமும் இல்லை என்பதை நான் இங்கே பதிவு செய்கிறேன். ஒவ்வொரு வீதி வீதியாக, ஒவ்வொரு இடமாக இந்த பதிவு, வரலாற்று பதிவு எங்கேயுமே தவறாகிவிடக் கூடாது என்று ஒவ்வொரு ஆளுமைகளையும் சந்தித்து, ஒவ்வொரு பகுதியையும் சந்தித்து, அந்த காலகட்டத்தில் இருந்த அந்த தரிநெசவுகளுடைய அந்த வரலாறு எப்படி இருந்தது, ஒவ்வொன்றையும் நுணுக்கமாக ஒரு திரைக்கலைஞர் எப்படி ஒரு பணியை செய்ய வேண்டும் என்பதற்காக மிகச்சிறந்த ஒரு நேர்த்தியுடன் இந்த பணியை அவர் முன்னெடுத்திருக்கின்றார். ஆனால் இது கடையநல்லூருக்காக அவர் செய்யவில்லை. இது கடையநல்லூருடைய வரலாறு அல்ல. ஒட்டுமொத்த முஸ்லிம்களுடையும் பிரதிப்படுத்தக்கூடிய முஸ்லிம்களுடைய வாழ்வியல் இந்த மண்ணிலே என்னவாக இருக்கிறது, ஒரு சமுதாயம் இங்கே பதிவு செய்யப்படாத மனிதர்களாக, பேசப்படாத ஒரு வாழ்வியலில் இருந்து அவருடைய பகுதியை பேசக்கூடிய ஒரு பெரும் பணியை முன்னெடுத்திருக்கின்றார். அதுவும் இந்த ஊரிலிருந்து அந்த பணியை செய்திருக்கிறார் என்பதுதான் ஒரு மிகச்சிறப்பாக நாம் அதை பார்க்கின்றோம். இந்த ஹபீபி திரைப்படத்தை குறித்து பேசுவதற்கான ஒரு காலம் இனி வரக்கூடிய காலங்கள் தொடர்ந்து அதை பேசக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அத்தகைய ஒரு பணியை கடையநல்லூருக்கு பெருமை சேரக்கூடிய விதமாக இயக்குனர் மீரா கதிரவன் அவர்கள் ஹபீபி திரைப்படத்தை முன்னெடுத்திருக்கின்றார்கள். அவரும் இந்த நிகழ்விலே கலந்து கொள்வதிலே நான் உள்ளபடியே பெருமகிழ்வு அடைகின்றேன். ஷம்ஸ் இப்ராஹிம் அவர்கள் தொடர்ந்து எழுத வேண்டும், கடையநல்லூரை பற்றி எழுத வேண்டும், நம்முடைய வாழ்வியலை பற்றி எழுத வேண்டும், நம்முடைய வழிகளையும் வரலாறுகளையும் நாம் பேச வேண்டும், நாம் தான் பேச வேண்டும். தொடர்ந்து அவர் இயங்க வேண்டும். வல்ல ரஹ்மான் அவருக்கு அருள் புரிவானாக என்று பிரார்த்தித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.